Hello friends, welcome to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நான் veranda Raceலேருந்து S T K kit வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ வந்து போட்டிருந்தேன் இல்லையா? அந்த kit என்னென்ன மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க, என்னென்ன மாதிரி புக்ஸ் இருக்குது, நம்ம எப்படி அதை படிக்கிறது, அதை நம்ம வாங்க நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பாக்ஸாகவே அனுப்பி வச்சிருவாங்க நம்ம ஆர்டர் போட்டோம் அப்படின்னா. இதில் ஓப்பன் பண்ணோடனே பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளானர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த பிளானரை நம்ம வீட்டில் இருக்க செவுத்துல நம்ம ஒட்டி வச்சுட்டு டெய்லி நம்ம எதாவது படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம முடிச்சிட்டோமா இல்லையா. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டே ஒன்ல நமக்கு தமிழ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக சிலபஸ் வைஸ் கொடுத்துருப்பாங்க. பகுதி ஆ ஆ இ அப்படின்னு சொல்லி மூணு இருக்கும்ல தமிழ்ல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இலக்கணம்க்கு சிலபஸ் வைஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் செகண்ட் டேக்கு மேக்ஸ் வருது. இந்த மாதிரி மேக்ஸு தமிழ் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே வந்து நமக்கு சிலபஸ் வைஸ் கவர் ஆயிரும். இந்த kit வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம சிலபஸ் வைஸ் ஃபுல்லுமே படித்து முடிச்சிருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸாக புக்ஸுமே நம்ம படிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
இப்போ டே
டே ஒன்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிலபஸில் வந்து இந்த மூணு டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பிரித்தெழுதுக வரைக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டேல படிச்சிடணும். படிச்சுட்டு அதுக்கு வந்து நமக்கு ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் கொடுப்பாங்க. அதை நம்மளே வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம். அந்த புக்லேயே நமக்கு ஆன்சரும் பின்னாடி இருக்கும். அதை செக் பண்ணி நம்ம எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கலாம். நம்ம நல்லா எழுதிருக்கோம்னா இது ஓகே அப்படின்னு சொல்லி இங்கே ரிமார்க்ஸும் எழுதி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு ஒவ்வொன்றா கொடுத்துருக்காங்க. நமக்கு மொத்தம் எத்தனை பிளானர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது ஃபர்ஸ்ட் பேஜ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஜ், நெக்ஸ்ட் அடுத்த தேர்ட் பேஜ். இந்த மாதிரி வந்து நமக்கு மூணு பிளானர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஸ்டிக் பண்ணி வச்சுட்டு நம்ம எதில் வந்து எந்தெந்த இதில் வீக்காக இருக்கோமோ அதை வந்து நம்ம லாஸ்ட் நைட்டில் படிக்கிற கூட யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த பிளானர். அடுத்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு ஒரு நாற்பத்தி மூணு புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது கூடவே இந்த புக் வந்து டீட்டெயில்ஸ் எப்படி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ஒரு ஹேண்ட் புக் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டீன் கொஸ்டின் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லுமே வந்து ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்துடும். இப்போ இதுதான் வந்து veranda Raceல நமக்கு கொடுத்த அந்த ஹேண்ட் புக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த புக்கை பற்றி என்னென்ன அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. டெய்லியும் படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மொத்தம் ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் பேஜஸ் வந்து நம்ம படிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இங்கிலீஷ் படிக்கிறவங்க, இப்போ நான் வந்து தமிழ் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் இங்கிலீஷ் படிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இங்கிலீஷ் மெட்டீரியல் வந்துடும். இதிலே நம்ம வந்து ஓஎம்ஆர் ஷேடிங் ப்ராக்டிஸும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் சிலபஸ் வந்துடும். குரூப் டூக்கு என்ன சிலபஸ், குரூப் ஃபோருக்கு என்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் மாதிரி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு ஏதாவது ஒரு போர்ஷன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம யூடியூப் மூலமாக கூட இதில் படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி டூ வீக்ஸுக்குமே வந்து குமுலேட்டிவ் டெஸ்ட் மாதிரி வீக்லி டெஸ்ட்டும் நம்ம ஆன்லைனில் அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரீவியஸ் இயரில் எந்தெந்த லெசன் எங்கெங்க இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு அந்த மாதிரி ஒரு அனலைஸும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி இவ்வளோ கொஸ்டின்ஸும் இருக்குது. ஒன் இயர்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நமக்கு ஆன்லைனில் அவங்க கொடுத்துருவாங்க.
அடுத்து அடுத்த பேஜ் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி குரூப் ஃபோருக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபோரில் வந்து நமக்கு பேட்டர்ன் எந்த மாதிரி என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இப்போ புதுசாக நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு கைடுமே தேவையில்லை. இந்த ஒரு புக்கை நீங்கள் பார்த்தாலே போதும். இதுலேயே வந்து நமக்கு அவ்வளோ பக்காவாக கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபோருக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து ஃபிசிக்ஸில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, சிக்ஸ்டீனில் எவ்வளோ கொஸ்டின் கேட்டாங்க, எயிட்டீனில், நைன்டீனில், டுவெண்ட்டி டூலன்னு எந்தெந்த வருஷத்தில் எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நம்ம எந்த டாப்பிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளால ஈஸியாக அனலைஸ் பண்ணிக்க முடியும். நமக்கு டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் வந்து குரூப் ஃபோரில் எடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாமே வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அதே வந்து ஒரு பை சார்ட் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இதே இதை அப்படியே பை சார்ட்டாக பார்த்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம எந்தெந்த இந்த டயக்ராம் வச்சு பார்த்துக்கலாம். எதுக்கு நம்ம முக்கியமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும்? தமிழ். ஏன்னா அதில் வந்து பாதிக்கு பாதி மார்க் வந்துடும். அடுத்து மேக்ஸில் நமக்கு தேர்ட்டீன் பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. யூனிட் எயிட்டில் நைன் பர்சன்டேஜ் கேட்குறாங்க. பாலிட்டியில் சிக்ஸ் பர்சன்டேஜ் கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்னொன்று ஒரு சூப்பராக இங்கே கொடுத்துருந்தாங்க பாருங்களேன். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா புக்ஸில் நம்ம sixth Tamil book, seventh Tamil புக்குன்னு book வைஸாக படிப்போம்ல, ஒரு ஸ்டாண்டர்டாக படிப்போம். இப்போ சிக்ஸ்த்து தமிழ் புக்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் எத்தனை கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கூட கொடுத்துருக்காங்க. பத்து கொஸ்டின் வந்திருக்கு. அதில் ரெண்டு இது ஓல்டு புக்லேருந்து வந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நமக்கு ஓல்டு புக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் என்னாச்சு அப்படின்னா நிறைய ஓல்டு புக்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, கொஞ்சம் நியூ புக்லேருந்து கே கொஸ்டின் கேட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நமக்கு வர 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 ஓல்டு புக்கில் கேட்குற கொஸ்டின்ஸ் கம்மியாயிடுச்சு. ஸோ அதெல்லாம் கூட நமக்கு அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைன்த்து தமிழ் புக்லேருந்து நமக்கு பத்தொம்போது கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. டென்த்து தமிழ் புக்லேருந்து இருபத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அதில் ஓல்டு புக்லேருந்து நமக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கூட கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்த்தீங்களா அதர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி செவன் வந்திருக்கு. புக்கில் இல்லாமல் நமக்கு புக்கை படித்தாலே எழுதுகிற மாதிரி ஒரு இருபத்தி ஏழு கொஸ்டின்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே அவங்க அனலைஸ் பண்ணி நமக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த புக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அடுத்து சிலபஸ் கொடுத்துருக்காங்க. பகுதி ஆக்கு என்னென்ன, பகுதி ஆக்கு என்னென்ன, ஈக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லி சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு சயின்ஸ்க்கு என்ன டாபிக், கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்ன டாபிக்னு நம்ம சிலபஸ் எல்லாமே இதிலே வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஐஎன்எம்க்கு, ஹிஸ்ட்ரிக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அடுத்து இதே மாதிரி குரூப் டூ டூ ஏக்கும் நமக்கு வந்து வந்திருக்குது. நம்ம குரூப் ஃபோருக்கு எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி குரூப் டூ டூ ஏக்கும் எவ்வளோ கொஸ்டின்ஸு எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லென்த்தாக நமக்கு வீடியோ போயிடும்.
அடுத்து இந்த எஸ்டிகேவோட டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எதில் நமக்கு வந்து எவ்வளோ மார்க்ஸில் கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இலக்கணம்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு மூணு டாபிக் ஒரு ஐம்பது மார்க் எழுத போகிறோம். அடுத்த மூணு டாபிக் ஒரு ஐம்பது மார்க் எழுத போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு டாப்பிக்காக syllabus wise first syllabus wise நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, அது மாதிரி சிலபஸ் வைஸ் படித்து ஐம்பது ஐம்பது மார்க்குக்காக நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம பகுதி ஆ ஃபுல்லாக முடிச்சோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுத போகிறோம். ஸோ நமக்கு வந்து ரிவிஷன் பண்ண மாதிரி ஆயிக்கிறோம். நம்ம எவ்வளோ படிக்கிறோம் அப்படிங்கிறத விட ரிவிஷன் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பகுதி ஆ முடித்தோடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி ஹண்ட்ரட் மார்க் எழுத போகிறோம். பகுதி இ முடித்தோடனே ஒரு ஹண்ட்ரட் மார்க் வந்து நம்ம ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி எழுத போகிறோம். ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டும் எழுத போகிறோம். டோட்டலாக நம்ம எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து எழுதியிருப்போம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது கொஸ்டின் வந்து நம்ம டெஸ்ட் எழுதி பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புக் வைஸ் நம்ம படிக்கணும். இப்போ சிலபஸ் வைஸ் படித்து முடிச்சாச்சு. அடுத்து புக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து தமிழ் ஃபஸ்ட்டு டேர்மில் நானூற்றி முப்பத்தாறு ஒன் லைனர் கொடுத்துறாங்க. நம்ம ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் எழுதி பார்ப்போம். செகண்ட் டேர்ம்லையும் ஹண்ட்ரட் கொஸ்டின். இந்த மாதிரி ஒவ்வொரு டேர்முக்கும் நம்ம ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸாக எழுதி டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூறு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம எழுதி பார்த்துருப்போம். ஒன் லைனர் வந்து இவ்வளோ கொடுத்துட்றாங்க நமக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்க புக்ஸ்லலாம். அடுத்து மேக்ஸு, மேக்ஸுக்கு நம்ம எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து போட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நமக்கு வந்து இந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா ஆன்லைன்லேயே வந்துடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன் இயர்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம படிச்சுக்கலாம். வேறு எங்கேயும் நம்ம தேடி போய் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஜென்ரல் சயின்ஸுக்கும் ஒரு ஒரு டாப்பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பது கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம். ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம படித்து படித்து எழுத போகிறனால நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ மொத்தமாக நம்ம எவ்வளோ வந்து கொஸ்டின்ஸ் வந்து படிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அனலைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம டே ஒன்க்கு வந்துட்டோம். டே ஒன்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன டாபிக் படிக்க போகிறோம் அப்படின்னா புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர், பொருள் கூறுக, அதாவது சமச்சீர் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் படிக்க போகிறோம். அடுத்து சான்றோர்கள், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், சான்றோர், அப்புறம் பிரித்தது இதெல்லாம் படிக்க போகிறோம். இது வந்து பழைய புத்தகத்தில் உள்ளதும் படிக்க போகிறோம், புதிய புத்தகத்தில் உள்ளதும் படிக்க போகிறோம். இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக். டூ ஸ்டார் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒன் டைம் மட்டும் நம்ம அதை படிச்சுட்டா போதும். ஸோ இதுலேருந்தே வந்து நம்ம எந்தெந்த டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அதை நம்ம நல்லா டெப்த்தாக படிச்சுக்கலாம். இப்போ டூ ஸ்டார் த்ரீ ஸ்டார்லாம் கொடுத்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு அதை வந்து ரீட் அவுட் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து குரூப் ஃபோரில் இதுலேருந்து வந்திருக்கு, குரூப் டூவில் இதுலேருந்து வந்திருக்கு, டூ ஏல இதுலேருந்து வந்திருக்கு, குரூப் ஒன்ல இதுலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ எந்தெந்த எக்ஸாம்க்கு எதாவது வருது அப்படின்னா அந்த டாப்பிக்கையும் நம்ம நல்லா வந்து படிச்சுக்க முடியும். இந்த மாதிரி சூப்பராக நமக்கு ஃபுல் எக்ஸாமுக்கும் அந்த ப்ரீவியஸ் இயரை கேட்டதை அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து இதில் ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்களில் வகுப்படும் தன்மைக்கான விதிகள், அதுலேருந்து குரூப் ஃபோரில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து விகிதமுறு எண்கள்லேருந்து குரூப் ஃபோரில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நம்ம அந்த டாப்பிக்ல வந்து நல்லா ஈஸியாக டெப்த்தாக படிச்சுக்க முடியும். அப்போ அதெல்லாம் நம்ம ஈஸியாக மார்க்கும் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இது ஃபுல்லுமே வந்து அதுக்கப்புறம் அந்த ஒன் செவன்ட்டி டேஸ்க்கான அந்த எப்படி நம்ம எந்தெந்த டாபிக் முக்கியம் அப்படிங்கிறத தான் கொடுத்துருக்காங்க. இப்போ என் கையில் இருக்க இந்த புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டே ஒன்லேருந்து டே ஃபோர் வரைக்கும் படிக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து இதில் கொடுத்துட்றாங்க. இந்த ஒரு புக்கு நம்ம நாலு நாளில் படிக்க மாட்டோமா சொல்லுங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸாக குரூப் ஃபோர் குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் நல்லாவே படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த புக்லாம் வந்து டக்குன்னு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவரில் படிச்சு முடிக்கிற மாதிரி தான் இருக்கும், அப்படி தானே? இப்போ நமக்கு ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாம் வந்து வரப்போகுது. இன்னும் கரெக்டாக one month plus one week வந்து இருக்குது. ஸோ அந்த நாட்களில் வந்து நீங்கள் இந்த மாதிரி புக்ஸ் இந்த புக்ஸ் வாங்கி ஈஸியாக உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெஸ்ட் போட்டு உங்களே நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த புக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சரி ஓகே இது எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேக்கு நம்ம என்ன பார்த்தோம், தமிழ் வந்து பார்த்தோம். தமிழில் வந்து அந்த சிலபஸ் வைஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பகுதி ஆ இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஃபுல்லாகவே நமக்கு வந்து எல்லாத்தையும் தொகுத்து நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம எங்கேயும் போய் தேடி அலையணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. நம்ம இந்த ஒரு புக்லேயே வந்து ஈஸியாக படிச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டே நம்ம படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ பிடித்தெழுதுகளோட ஃபர்ஸ்ட் டே நமக்கு முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா பழைய புக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துன்னு சொல்லி நமக்கு அப்படியே ஸ்டாண்டர்ட் வைஸே நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக படிச்சுட்டு இங்கே பார்த்தீங்களா டெஸ்ட்டு போட்டு பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டில் எப்படி ஷேட் பண்ணுவோமோ அதே மாதிரி இங்கே ஷேட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நம்ம இங்கே டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்க போகிறோம். மொத்தம் எத்தனை கொஸ்டின் சொல்லியிருந்தாங்க, ஐம்பது கொஸ்டின் சொல்லியிருந்தாங்களா? ஸோ ஐம்பது கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்சர் கீ நம்ம எவ்வளோ நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி செக் பண்ணியும் பார்த்துட்டு நம்ம வந்து லாஸ்ட்டாக அந்த இதில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு பிளானர் காமிச்சோம்ல, அதை நோட் பண்ணி வச்சுட்டு நம்ம இன்னும் இதை நல்லா படிக்கணுமா அப்படின்னு சொல்லி நம்ம அதை பார்த்துக்கிறதுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும். அடுத்து டே டூக்கு மேக்ஸு. மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முலாஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து போர்ட் மாஸ் ரூல் வச்சு போடுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சிம்பிளிஃபிகேஷன் நமக்கு வந்து சம்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி வந்து போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பயிற்சி வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம போட்டு போட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு ஆன்சர் கீயும் வந்து நமக்கு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டேக்கும் கொடுத்துருக்காங்க. ரேண்டமாக இந்த புக் எடுத்தேன். இப்போ ஃபிஃப்டி எயிட் ஐம்பத்தி எட்டாவது நாள் நம்ம என்ன படிப்போம் அப்படின்னா செகண்ட் டேர்மில் இருக்க இயல் நாலு அஞ்சு ஆறு இதை வந்து படிப்போம். இப்போ இயல் நாலுக்கு வந்து என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஒன்லைனராகவே நமக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம ஏற்கனவே படித்தவங்க தானே. ஸோ வந்து ஒன்லைனர் வந்து ஜஸ்ட் அப்படியே நம்ம ரீட் அவுட் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு லைன் விடாமல் நமக்கு எல்லாமே வந்து அந்த புக்கில் இருக்க எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு படிச்சுட்டா கூட போதும், தமிழ் ஈஸியாக முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டு மூணு வருஷமாக நீங்கள் படிச்சுட்டே இருக்கீங்க, ஆனால் எக்ஸாம் கிளியர் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிட்டு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வாங்கி பார்த்தாலே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் உங்ககிட்ட இப்போ நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த புக்கு கிட்டு மட்டும் நம்ம கிட்ட இருந்தாலே போதும். நம்ம குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் டூவாக இருந்தாலும் சரி, குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, ப்ரிலிம்ஸ் வந்து ஈஸியாக சூப்பராக கிளியர் பண்ணலாம். நம்மளும் சீக்கிரத்தில் வேலை வாங்கிட முடியும். இந்த புக்கு வாங்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த புக்கு எப்படி வாங்குறதா அப்படின்னு சொல்லி அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து ப்ரொமோஷனெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து இந்த புக்கு வாங்கி பிடிச்சிருந்துச்சு, சரி, இப்போ எனக்கு வந்து சுச்சுவேஷன்னால என்னால் வந்து கண்டினியூ பண்ணி படிக்க முடியல. நிறைய பேத்துக்கு வந்து இந்த மாதிரி படிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பவங்களுக்கு வீட்டிலேருந்தே படிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கிட்டாக வந்து இந்த புக் வந்து இருக்கும். ஸோ இந்த மெட்டீரியல் வந்து வாங்கி நீங்கள் படித்து சீக்கிரத்துலேயே ஒரு நல்ல கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக ஆகுங்க. All the best. Thank you.